பாட்டு பாடினான் என்றால் அழுத குழந்தை கூட அழுகை நிப்பாட்டி தாயை படுத்து கிடந்தாலும் எழுப்பி இந்த பாட்டை கேளுமான் என்று சொல்லும். பாட்டுக்கு பேரு போனவன். உடம்பு பார்த்தீங்கன்னா 600 மூடை சிமெண்ட்டை ஒரு ஆளா இறக்கி போட்டு லேசா தண்ணியை குடிச்சு படுத்துக்குவேன். பட் ஒன் திங், அந்த ஆண்டவனுக்கு கண் இல்லை, மண்டையில் மசர் இல்லை, அவன் தேய்க்காத கிருமே இல்லை.
அதை கேட்கல அவங்க.
உங்களை சொல்ல ப்ரோ, நீங்க என்ன சூப்பர் ஸ்டார் மாதிரி இருக்கீங்க. அவனுக்கு இதுவுமே கிடையாது, மொத்தமாவே மண்ணை அள்ளிட்டானே. மண்டையில் மசுறு இல்லாத அன்பு உறவுகளே, ஒரு மனிதனுக்கு மண்டையில் மசுறு உதிர்வதில்லை என்றால் அவன் வாழ்க்கையிலே சாதித்து முன்னேறி கொண்டிருக்கிறான் என்ற அர்த்தம். கவலை வேண்டாம். இந்த ரோசமும் வெக்கமும் மசுறு இல்லாத ஆளுக்கு தான் தெரியும். ஆனால் மசுரை கொண்டு போய் கோயம்புத்தூர் ஓட்டு நடுறாங்க, அவனே மசுறு நடவா நொப்பத்தா இருக்காடா, சாய்க்கல் தச்சு அது ஊரம் புடிச்சு இழுக்கிறதுக்குண்டா ஓட்டையா தெரியும், சுட்டுப்படம் பார்க்கலாம் பார்க்கிறேன். என் தம்பியில வச்சுட்டு ஒரு மதியம் கண்டக்கல் பாட்டு தம்பி சூ தெரிச்சு போவான். ஏ அண்ணனை விடுங்கடா, அண்ணன் இல்லையாடா, எம்கேஆர் பயலுகடா. ஐயா அமைதி அமைதி. பாசத்துக்குரிய அன்பு சகோதரன், எங்களது எந்த ஊர்? வையாபுரி மண் கண்டந்த SP Senthilkumaran அவர்கள் நாரதராக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். ஆறுமணிய கலையரசு பின்பாட்டு இசையமுது புதுக்கோட்டை எஸ் செல்வராசன் அவர்கள் ஆறுமணிய பின்பாடு.
காற்றடித்தால் அவன் வீடாவான், கடுமழையில் அவன் குடையாவான், ஆத்தாடித்தால் அழுத கண்ணீரை அங்கே துடைக்கும் கையவான். அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றான் கீதையிலே கல்லு பார்ப்பவர் கண்ணுக்கு திருவேகின்றார் பாரதத்தில் கண்ணல். அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றான் கீதையிலே கல்.
மிருதங்க சக்கரவர்த்தி, மிருதங்க வித்வான், கப்ளிங் மண்டை புகழ் விஜய் டிவி சார் அவர் என்ன சந்தூர் சார் வந்து உன்னை அப்படித்தானே சொன்னாரு கொட்டக்குடி மேடையில, கப்ளிங் மண்டேன்னு. வெக்கமயிரில்ல, கப்ளிங்ன்றது இதுல டொங்காஸ் பண்றதுடா. ஏன்னா அன்பு அண்ணன் கோயில்பட்டியை சேர்ந்த செல்வம் அவர்கள் மிருதங்கத்தை செல்வம்.
தெரியாம தெரியாது, சூடு குடிச்சிருச்சா? இல்ல சூடு குடிச்சு கடுக்கிற மாதிரி இருந்தா சிரி புத்துருவு. அண்ணே நீ அடி புரிச்சிரு, இங்க முடியாட்டா அங்கிட்டு போய் அடிச்சு விட்டுரு, ஏதாவது ஒண்ணு பண்ணி விட்டு. புதுக்கோட்டை பலவாசி சக்கரவர்த்தி எங்க அண்ணே மூர்த்தி அவர்கள் ஆள்ரவுண்டை சேர்ப்பார்கள். ஓடியா அடியா ஓ போதும் விடு, வாரச்சீட்டு காசு தரேன். இங்கே சிறந்த முறையிலே சீன்தாள் அமைத்துக் கொண்டிருக்கும் நீலகண்டே எத்தனை வார்த்தை கொண்டானோ. இங்க வாப்பா, நீ என்ன கொடுக்குறேன்னு பாக்குறேன். ஆனா ரொம்ப நாள் நீ ஏற்கிற ஒரு அண்ணே ஒரு தம்பி சொன்னா மறுக்காத ப்ரோ. இவ்வளவு நேரம் எல்லா பேரும் பார்த்திருக்கிற நாடகத்தை இது வரைக்கும் தாளக்காரன் மட்டும் என்னைக்காவது மைக்கில வாலி மைன்னு சொல்லியிருக்காங்களா? ஏன்னா இரும்பு முண்டை கச்சுக்கடா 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 அடிச்சு தலை மசல் ஊத்துட்டு போயிடுவேன். வா, இது ஊரா என் உறவுகள். இன்னைக்கு உன்னை காட்டி கொடுக்க போறேன். ரொம்ப பம்மாத நீலகண்டா. அப்ப நான் வாங்கி கொடுத்த பூரிய காத்து வாங்கி கொடுத்தேன். ஒரு அளவுதான் பள்ளிக்கூடத்து பையன் மாதிரி கிளம்பி. ஹலோ சொல்லு, ஹலோ சொல்லு சும்மா. ஏ ரொம்ப நகைச்சுவை பண்ணாத, என்ன மருத முத்து மாதிரி அங்கே நிக்கிறீ என்ன? பாடுற பாட்டு கரெக்டா போடணும். ஐயா நீங்க யாரும் தலையிடாதீங்க. ஏன்னா நீங்க பூரா அருமையா பரிச்சை பாஸ் பண்ணிட்ட, நீ 2 மார்க்கே வாங்கியிருக்க. மண்டே வச்சுட்டு கண்டா கண்டா நீர்மலை அடியா அடிக்கிறான்டா. பரவாயில்ல, நம்ம பரீட்சையில 2 பேரும் நண்பர்கள். பிட்ட காமி என்ன காமிக்க, நொட்டை காமிக்க ஒண்ணும் பண்ண மாட்டேங்க. வா, திரும்ப மூச்சு இழுத்து விடு. ஏ ரொம்ப காமெடி பண்ணாத, இழுத்து விட சொன்னா செய்தி விடி ஊதிக்கிட்டு இருக்கேன். பாட்டு பாடவா? கரெக்டா நீலகண்டா அந்த சங் சங் ராங் அது ஒரே நைவா கிண்ணா கிண்ணா கிண்ணா. வீட்டை எதுவுமே சொல்ல முடியாதா தம்பிகள்கிட்ட. சாப்பிட்டு விடா சாப்பிட்டு விடா. அது அவன் வேற மாதிரி, அவன் பிட்டு படத்தை லைன் பண்றேன் மியூசிக்கோட லிரிக்ஸ் எதிர்பார்க்கறான். கட்டிலுக்கு தாங்க தாங்க நாங்க எங்கிட்ட எதுவும் பண்ண முடியாதான். கோமிக்குதான் புள்ள கோச்சுக்காத கண்ணு. என்ன பஸ்ஸே ஏறல போயிட்டியாடா அங்கே ரயில்வே கட்டு தாண்டி ஒரு வழி தானே. என்ன மிஸ்டர் நீலு, உன் பேரு நீலகண்டனை சுருக்கிறேன், நீலு நீலு. வேற பாட்டு பாரு. கடல் அலை கடல் அலைக்கு அசாமரம் முளப்பாரி அடிந்தா போவதட்டோர சிகப்பே. நீ போ, நீ போ, கொலையாகி போயிரு போயிரு. எல்லா பாட்டுக்கும் பஜனை அடியே அடிக்கிறான். தான் என்ன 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 பெரிய புத்தூர்.
பயந்துறாங்க. எதுக்கு மரியாதை?
என் தம்பிக்கு மரியாதை.
ஏபிஜே அப்துல் கலாம் சொன்னீங்கல்ல, நம்ம பசங்க யாருமே தெரியல. அவர் என்ன சாதனை படைச்சிருக்கான்னு பசங்க சொல்லுங்க. இது வந்துட்டு நான் உங்கள்கிட்ட ஊமச்சவன் தான் நான் சொல்றேன். பசங்கன்னா எல்லாரும் சொல்லுங்க. அழகா சிரிக்கிறீங்க. நம்ம நாட்டு இந்தியாவுக்காண்டி பிறந்த ஒரே மனிதன் அவர்தான்.
கேமரா.
அது யாரு தெரியும்? பசங்க அப்படிலாம் சிரிக்கிறீங்கடா அன்னைக்கு. ஆனா அந்த நாட்டுக்கு பிறந்த ஒரே ஜீவன் அவர்தான். அந்த பசங்களுக்கு யாருக்குமே தெரியல. நீங்க என்ன வழி பேசுனே தெரியலண்ணே.
நான் எதுக்கு தெரியல
அப்படின்னா எப்படி பேசுவாரு?
அண்ணே. தம்பி இங்க வாங்க, கொஞ்சம் உள்ள வா, இங்க வாடா. 10 வருஷமா சொல்றேன், ஒரு வய கேட்கல. நீ யாரா? இங்க வாடா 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 என் தங்கா, நீ நீதான்டா என் தம்பி. நீ யாரா?
இந்திய குடிமகன், தன்னாடு தாய் மகன்.
ஒருத்த ஒருத்தனும் மண்டி ஓடு செஞ்சாலும் எவனும் கேட்க மாட்டான்டா. போடா போடா போடா. டே இவனுக்கு வந்த ரூட்டு தெரியல முண்டைக்கு, அதனாலதான் இதுல ஏற்றியா. போட அண்ணன் சொல்லி ஒரு வகை கேட்கல. நீ யாரா? இவனை யாரா எழுப்பிட்டா இந்த வெதர் எதிரில் எறும்பு கடிச்சு பிடிச்சாரா? எதுக்கு APJ அப்துல் கலாம் ஐயா வந்து தெரியாத என் தமிழனே கிடையாது.
தம்பி சொல்வது ஒரு ஆதங்கத்துல சொல்றதை விட அவன் போதங்கத்துல சொல்லிட்டேன். அதை நான் மன்னிச்சு விடுறேன் அவனை. எனக்கு தெரியாது நினைச்சு நடிக்கிறேன் கண்டாரு பட்டி ராஸ்கலி. அதே சரக்கு அடிச்சது இல்லாம கணேஷ் போல விட்டுருக்காண்டா. கூட்டம் தாங்க முடியல. கொஞ்ச நேரத்துல நீ அனாதைய கொண்டு கண்டங்கர். என் தம்பிகள் இந்த நாட்டினுடைய உணர்வும் தமிழனுடைய பற்றும் என் தமிழனுக்கு உண்டு. ஆனால் அதை வெளிக்காமிக்கிற நேரத்தை தான் வெளியே காமிப்பேன். இது வந்து அவன் சிரிச்சு சந்தோஷமாக இருக்கிற இடம். அதனால நான் இடையூறு செய்ய மாட்டேன் தம்பி. அதயா அப்துல் கலாமுக்கு என்ன நிலைமையில் வர்றான்? தங்கு டங்காமுடா, தங்கு டங்கா. இந்த ஜோலியை முடிச்சு போறேன். ஒரே ஒரு நிமிஷம், ஒரே ஒரு டைலாக் பேசிக்கிறேன் ப்ளீஸ் ப்ரோ. என் தம்பி என் அண்ணங்களுக்கெல்லாம் பப்புன் டான்ஸ் வரும்போது நீங்க பேசுங்க. எரிய பொண்ணு சொல்லு, குச்சிக்காரி மயன் கூட என்ன சொல்லு, பலவற்றன் கூட சொல்லு, அது வேற. நான் கோமாளி இல்லடா, கொஞ்சம் கொஞ்சம் அடுப்பு ஆஃப் பண்ணுப்பா, இடியப்பா அவுஞ்சிராம இருந்தா. வள்ளி நாரதர் ஊர்ல தக்கம் பறக்குது. ஏ ராமாயணத்தை யாரு வந்தேன், மீனாட்சி கோயிலை கட்டினது யாரு? தஞ்சாவூர் பெரிய கோயிலா அதுன்னு ஓடிக்கிட்டு இருக்கு. ரெண்டு பேரும் இடியாப்பம்ட்டேன். ரெண்டு பேரும் வேஷத்தை கலைச்சிட்டு போய் 100 நாள் அட்டை ஓட்டு வேலை இருக்கேன். தப்பு தம்பி. என்ன பப்புன் டான்ஸ் விஷயத்துல பேசலாம். முறிய வந்து நின்றுக்கிட்டு இருக்கார் சம்பவம் மகாதவனை உளுந்தவடை அப்படின்றேன். அவர் வேலுக்கிட்ட புத்தியா சாப்பிடுவாரு. டேய் ஒரு அளவு தான்டா, என்னையே லூஸ் ஆக்கிட்டே வேணாம். நான் எங்கிட்டு போறது? இது எந்த ஊரு இது? நான் மடுவை வச்சு உங்களை காலி பண்ண வேண்டாம். இன்னைக்கு சாதாரண பொம்பளையா டெல்லி கிரு மாடுறா அவ. என் தங்கம் வெளியே வந்தா மணிக்கு 80 லிட்டர் கொடுப்பாடா. ஏய் விடுறா திருச்சி கடமாட. அக்கா மக்க ஒவ்வொரு பெட்டக்ஸும் 200 கிலோடா. இளவட்டுக்கள் ரெண்டுடா. அடிச்சா கொமோடு வீங்கிரும்டா பேப்பற. திருச்சி எக்ஸ்பிரஸ் சிமெண்ட் மூட பயலுகடா. சிமெண்ட் மூட சொல்றது கத்திய நோண்டேன் பாடுறா. டே கிழிச்சிட பாசத்துக்குரிய அருமை சகோதரி, உங்களை எல்லாம் மயக்க தம்பி அது எதுவும் பண்ணிடக்கூடாது. ஏன்னா சிமெண்ட் மூட வந்ததுக்கு அப்புறம் தான் கலவை போட வருவேன். அதுக்கப்புறம் மட்டக்கம் போறோம் மருதமணி. திருச்சி எக்ஸ்பிரஸ். அப்ப ரொம்ப நாளா ஒன் சைடா எச்சு ப்ரோ? இல்ல என் தலைவர் திருச்சி விஜய். போராடுவோம் போராடுவோம், விஜய் வர வரை போராடுவோம். திருச்சி எக்ஸ்பிரஸ் விஜய் அவர்கள் டான்ஸ் அண்ட் காமிக்.
கட்ட புள்ள குண்ட புள்ள கருகமாடி போட்ட புள்ள, கட்ட புள்ள குண்ட புள்ள கருகமாடி போட்ட புள்ள, கண்ண குழி மிகுந்த செல்ல நல்ல காரியம்மா இங்கு வந்து நில்லம்மா, நல்ல காரியம்மா இங்கு வந்து நில்லம்மா.
ஒரு ரவுண்ட் உள்ள போய் பார்த்துட்டு வா. என்ன ப்ரோ கட்டப்புள்ள குட்டப்புள்ள இல்ல.
வந்துட்டு வந்துருவா.
ஃபர்ஸ்ட் பிரைஸ் அண்டா.
மாடு சாணி ஓடுற மாடு, மாடு பயலுகடா சிங்கம். தற்சமயம் ஆடுகளத்திலே அலங்கரிக்க வருகிறக்கூடிய காலை சென்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசுதனை பெற்று சென்று தான் பிறந்த மண்ணுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய காலை மதுரை மாவட்டம் காரியாபட்டி அருகாமல் உள்ள மருதங்குடி மருதுடைய ஐயனாருடைய காளை. இந்த காளையை அடக்கிய திருவம் என்று வள வரக்கூடிய வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகாமல் உள்ள கள்ளிச்சேரி காளிமுனியன் குழு வீரர்கள். வீரர்களும் சிறப்பான வீரர்கள், காளையும் சிறந்த காளை. இந்த காளையும் இந்த வீரரும் விளையாடுகின்ற பொழுது திருச்சி கிருமாடு பொட்டமாடு விஜி ஈடு கொடுக்குமா? Last for 2 minutes. Empty முட்டை முட்டக்கூடாது, மடுவை டச் பண்ணக்கூடாது ப்ரோ. எனது அன்பு அண்ணன் உங்களை எல்லாம் சிரிக்க வைக்க வேண்டும் என்பதற்காக சேயும் பண்ண பாதி பிளேடை உடைத்துக் கொண்டு கையில வைத்துக் கொண்டு வாமம் செய்து கொண்டிருக்கிறார். மதுரை மாவட்டம் காரியாபட்டி அருகாமல் உள்ள மருதுடைய ஐயனாருடைய அருள் பெற்றவன் ஏ மருதமணி அவர்கள் காமன் நேரத்தில் பப்பனாக வெளியே வர காத்துக் கொண்டிருக்கிறார். தெல்ல தெளிவாக ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருக்கும் அன்பு ஸ்தாபனம் ஒளி ஒளி மைசெட்டு முகரைய கூட நான் பார்க்கல. எப்படி தெரியும் அங்கே உட்கார்ந்தது? எப்படி தெரியும் அண்ணன் தம்பியெல்லாம் எங்கே இருக்கிறாய்? இங்கே இருக்கு, உன் முகத்தை பார்க்கவில்லை. ஏன்னா நீ அருமையான மைசெட். சரி, முருகன் ஆடியோஸ் மீனாட்சிபுரம் உரிமை ஆர் கோபி. கோபி பாபு உரிமை சூப்பர் முருகா. சரி, முருகன் ஆடியோஸ் மீனாட்சிபுரம் கோபி, வாழ்த்துக்கள் கோபி. கரண்ட் எப்படியும் கொக்கி ஓடித்தான் எழுதிருப்பேன். இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சத்தியம் பண்ணு.
நான் அதுல ஊக்கா இருப்பேன்,
ஜாக்கெட்டா இருப்பேன், நான் யானையா இருப்பேன், நீ லூப்பா இரு.
அதுல தண்ணி ஊத்துவேன்.
நாடகத்தை காண வருக வருகன இரு கரங்கூப்பி அழைத்திருக்கார்கள். ஊர் முக்கியஸ்தர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள். MPM பயலுகடா.
MPM rocks பயலுக மீனாட்சிபுரம். வெளியே கொடுத்துங்க, ஆளையே காணாமடா. எப்படி பார்ப்பாங்க? எனக்கு ஒரு 3 பேர் பாடி கேட்டா நிக்கிறேன் பின்னாடி. அவங்க 3 பேரும் என்னைய பார்க்கல, அந்த பொம்பளை தான் பார்த்துட்டே இருக்கு. இந்த அக்கா என்ன சாப்பிட்றாங்க? அதுக்கு பாவம் பூளை தள்ளி உங்க இங்க வந்தேன்னா கண்டங்கர் உங்களிடம் பேசிக்கொண்டும் இந்த யூடியூப் என் தம்பி எல்லாம் சில கிராமங்கள்ல இந்த யூடியூப் எடுக்கக்கூடிய உறவுகள் எல்லாரும் நினைச்சு பார்க்கணும். உங்க எல்லாத்துக்கும் எப்படி உங்க தொழிலும் வேலையும் பெருசோ, உங்க குடும்பத்தை அந்த தொழிலை வச்சு காப்பாத்துறீங்களோ அதே மாதிரிதான் யூடியூப் எடுக்கக்கூடிய உறவுகளுக்கும் பசியோடு குழந்தையும் மனைவி தாய் பிள்ளைன்னு இருக்கு என் அன்பு உறவுகளை. அதனால ஸ்டாண்டு போட்டு மறைக்கிறாங்கன்னு அவங்கள திட்டாதீங்க. அவங்கள நம்பி ஒரு குடும்பம் இருக்கு. இதே மீனாட்சிபுரத்தை நாளை காலையில உலகத்தில் இருக்க தமிழனுடைய கைபேசிக்கெல்லாம் கொண்டு செல்வது இந்த யூடியூப் என் அன்பு தம்பிகள் அண்ணன்கள் தான் என்பதை எனக்கு மகிழ்ச்சி. ஒரு கைதட்டு கொடுக்கலாம். யூடியூப் சேனல் அத்தனை பேருக்கு வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். உங்களிடம் பேசிக்கொண்டும் நடித்துக் கொண்டிருப்பவன் என்னை வாழ வைத்து அழகு பார்த்து என்னுடைய வாத்தியார் பெருந்தகை விருதுநகர் மாவட்டம் வீரசோழன் அருகாமல் உள்ள வீர ஆலங்குளத்தைச் சேர்ந்த SS மணி ஐயாவுடைய மாணவனும் நான் பிறந்த என் சொந்த ஊரு சிவகங்கை மாவட்டம் மானாமதுரிலிருந்து தாயமங்கலம் முத்துமாரி கோயிலுக்கு செல்கின்ற வழியிலே வலதுபுறமாக தொடர்ந்து ஒரு 20 ஏக்கர் பட்ட உடமரம் தான் படுக்க கள்ளிச்சேரி காளிமுனியன் அருளோடு கள்ளிச்சேரி கிராமத்திலே விவசாய குடும்பத்தில் பிறந்து படிப்பறிவில்லாத இந்த MKR ஆடு மாடு மேய்ச்சவன் என்பது எனக்கு பெருமை ஐயா. ஆடு மாடு மேய்ச்சவன் தான். எங்க அம்மா பிறந்த ஊரு விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி அருகாமல் நொச்சிகுளம் கிராமத்திலே எத்தனை பேர் வந்தாலும் என்னால் 3 வேளை பசி இல்லாமல் சோறு கொடுக்க முடியும். ஏன்னா நான் நாட்டுல பேர் வாங்கின ஒரு கோமாளி. எனக்கு பின்னாடி அண்ணன் தம்பி நிறைய இருக்காங்க. MKR Anbalayam ஆதரவற்ற இல்லத்தினுடைய நிறுவனரும் நாடக நடிகர் உங்கள் ஆசீர்வாதத்தோடு இப்பொழுது நான் திரைப்பட நடிகர் அடியன் எம் கே. மேடையில முனி ஓட்ட இருக்குனே, நீ என்னை சொல்ல விடுவேன் இல்ல சேர்ந்து சொல்லு. எம் ஒரே ஒரு விஷயத்தை சொல்றேன், இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் உங்கள்கிட்ட நான் பட்ட அந்த அன்பு கடனை நான் திருப்பி செய்யவே முடியாது. ஒரே ஒரு வார்த்தையில முடிக்கிறேன். இங்க இருக்கிற மட்டும் கிடையாது, உலகத்துல இருக்க அத்தனை தமிழ் உறவுகள் பாதத்தை தொட்டு வணங்குறேன். MKR MKR.
வயலுகடா அப்படி வேணாம், புதுசா மாத்தோம். எம்கேஆர் அண்ணன் தம்பியடா. நீங்க எல்லாருமே பாட்டுதாப்பா, எல்லாருமே நல்லா இருக்கணும். நீங்க எல்லாருமே நூறாண்டு காலம் நோய் நொடி இல்லாம யார்கிட்டையும் ஒத்தரவா கடை வாங்காம நூறாண்டு காலம் சந்தோஷமா உங்க குலஜாமி அருளோடு நீங்க எல்லாருமே நல்லா இருக்கணும்.